மர்மம்.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இடுகாட்டிலும் வீட்டிலும் வணங்கப்பட்டு வரும் Pambatti Siddhar நிர்வாண கோலத்தில் மண்ணில் போட்ட உணவை சாப்பிட்ட மகான்.
சாப்பாடு வந்து தரையில் தான் போடணும், மண்ணாக இருக்கும். எங்கள் அம்மா அழுவாங்க, அப்பா எங்களால் கொடுக்க முடியலப்பா, மனசு இல்லைப்பான்னுவாங்க எங்கள் அம்மா. இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு.
Roma Maharishi யும் Kaagapujandar உம் சமாதியானது இந்த இடத்திலா?
இந்த Kaagapujandar உடைய ஜீவசமாதியும் Roma Maharishi யும் இதுவே திருவொற்றியூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரே தான் சிவபெருமான், அவரே தான் அம்மையப்பன். ஒரு ரோமம் இருந்தால் எத்தனையோ யுகத்துக்கு அப்பால் ஒரு பிரம்மனுடைய ஆயுட்காலம் முடியும்.
வட சென்னையில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்கள்.
மர்மம்.
சென்னையில் பல சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவலை தொடர்ந்து நாம் பல்வேறு இடங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவற்றில் ஒன்றாகத்தான் திருவொற்றியூரில் இருக்கும் வீரராகவ சுவாமி என்கிற மகான் ஒருவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இந்த ஜீவசமாதி கோவிலுக்கு பின்புறத்தில் இடுகாடு ஒன்று காண கிடைக்க, அந்த இடுகாட்டில் பலரது ஜீவசமாதிகள் இருப்பதாக சொல்லப்பட்ட தகவலும் ஆச்சரியப்படுத்தியது. குறிப்பாக Pambatti Siddhar என்று அழைக்கப்படும் குப்புசாமி என்பவரின் ஜீவசமாதி என்று ஒரு சமாதியை சுட்டிக்காட்டினார்கள். இந்த குப்புசாமி என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சமாதி நிலையை அடைந்தார் என்று கூறப்பட்டது. இவர் ஆந்திராவில் இருந்து வந்தவர் என்றும் இராணுவத்தில் பணிபுரிந்தவர் என்றும் பல தகவல்கள் கூறப்பட்டன.
ஓம் அருள்மிகு வீரராகவர் சித்தர்பீடம் ஜீவசமாதி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பாம்பாட்டி அவதூர் குப்புசாமி siddhar அவர். அவதூர்ன்றது ஒரு ஊர் பேர், அது ஆந்திரா ஊர் பேர். ஆந்திராவிலேருந்து ஐயா வந்தவர். என்னை வீரராகவர் சாமி பார்த்தா மாதிரி தான் அவர் சமாதி வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் அவர் ஐயா சமாதி நாள். போன மாதம் தான் ஐயா குரு பூஜை போச்சு. அவர் எப்படி அவர் வாழ்ந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்டையார்பேட்டை வரதராஜர் பெருமாள் கோயில் எதிர்க்கு ஆப்போசிட்லேயே சின்ன சந்தமாக இருக்கும். அவர் தியானம் பண்ண இடம் முக்கா முழுக்க முழுக்க அங்கே உட்காந்து தான் தியானமே பண்ணார் ஐயா.
இந்த குப்புசாமி என்கிற Pambatti Siddhar தண்டையார்பேட்டையில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் தெருவில் இதோ இந்த வீட்டில்தான் வாழ்ந்திருக்கிறார்.
அவர் வாழ்ந்த பகுதியில் சிறிய ஆலயத்தை அமைத்து வழிபட்டு வருகிறார் அவரது மகன். Pambatti Siddhar என்று இவருக்கு ஏன் பெயர் வந்தது என்பதில் இரு வேறுபட்ட தகவல்கள் சொல்லப்பட்டன. பாம்பு போல உடலை வளைத்து வளைத்து பேசும் தன்மை கொண்டவராக இருந்ததால் Pambatti Siddhar என்று பெயர் வந்தது என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் குப்புசாமியின் மகனான இவர் வேறொரு தகவலை சொல்கிறார். இந்த பகுதியில் ஏராளமான பாம்புகள் திரிந்ததாகவும் அவற்றில் ஒரு குட்டி பாம்பை இவரது தாய் அடித்து விட்டார் என்றும் சொல்லப்பட்ட அந்த பின்னணி கதையில் கண் தெரியாத ஒரு துறவி இங்கு வந்ததாகவும் அவர்தான் Pambatti Siddhar என்று இவரை குறிப்பிட்டதாகவும் சொல்கிறார்.
இது வந்து பாம்பாட்டி சித்தர் என்னன்னாக்கா என்ன காரணம்னாக்கா, ஐயா உடல வந்து பாம்பு மாதிரி தான் வளைஞ்சி இப்படி உட்காந்துப்பார். ரெண்டு காலை இப்படி வச்சுன்னு இப்படி மடக்கின்னு தான் உட்காந்துப்பார். அப்படி மடக்கணும். அதுக்கு வந்து பாம்பு, அந்த பாம்பு மாதிரி வளையும் உடம்பு அவருக்கு. அவதூர் பாம்பாட்டி குப்புசாமி சித்தர் அவர் ஐயா.
பழைய வீடு இதுவரும் மணலாக தான் இருக்கும், மணலாக தான் இருக்கும். இந்த இந்த மேலே இந்த ஓடு வந்து இந்த பழைய நாட்டு ஓடு, அதில் செல்லு அடிச்சு போய் இந்த இந்த பாம்புங்கெல்லாம் நிறைய இங்கே மரம்லாம் இருந்தது. பாம்புங்கெல்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு பாம்புங்க இருந்தது. அப்போ அம்மா வந்து ஏதோ ஒரு கோவத்தில் மரத்தில் கிட்ட வந்து இறங்கிச்சு. இவங்க தான் எங்கள் அம்மா. அவங்களும் ஆன்மீகவாதி, அவங்க ஒரு தனி டைப்பு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாம்பு ஏதோ வந்தது ஒரு அச்சத்தில் அவங்க அடிச்சிட்டாங்க அவங்க குட்டியை. அப்போ சொன்னார், செய்யாதம்மா அப்படின்னாரு. அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் ஏதோ அதை அச்சு இது பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அவங்க உடனே அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாத ஆகிப்போச்சு. எங்கள் வீட்டில் இந்த பாம்புன்ற விட இவர் பேர் சொந்த பேர் வந்து குப்பசாமி தான். இந்த பாம்பு இங்கே இருந்ததுனால இந்த இந்த சுருளிமலைன்னு இந்த க பார்வை தெரியாத ஒரு சாமி ஒருத்தர் இருந்தார், ஜெகநாதன்ட்டு. அவங்க வந்துருந்தாங்க. அப்போது அவர் சொன்னார், இவர் பாம்பாட்டி சித்தர் அந்த வகையில் வந்தவர். அவருக்கு அந்த ஜடையை பார்த்தா கூட அப்படி தான் தெரியும்.
குப்புசாமி என்கிற Pambatti Siddhar ஏராளமான குதிரைகளை வளர்த்து வந்தார் என்கிற தகவல் கிடைத்தது. ஒவ்வொரு குதிரையாக விற்று அந்த பணத்தில் அன்னதானம் செய்தார் என்று ஆச்சரியமான தகவலை கூறுகிறார்கள். அத்தோடு தனது மனைவியின் தாலியை விற்றும் அன்னதானம் செய்தாராம்.
சாப்பாடு கொடுத்தே ஆகணும். வீட்டில் எல்லாம் கத்துவாங்க. ஒரு குதிரையை எடுத்துன்னு போய் விற்றுட்டு வா, விற்றுட்டு வந்தோன்னா சாப்பாடு ஒரு பத்து பேர், அந்த காலத்தில் பத்து பேர் ஐம்பது பேர் தான் வந்திருப்பாங்க. அப்போலாம் சாப்பாடு போடுவாங்க. இருக்கிற எல்லா குதிரையும் காலி பண்ணிட்டார். எக்கச்சக்கமான குதிரை. அந்த ரேஸுக்கு போகிறாங்கன்னா குதிரை வாங்கிட்டு போய் ஜெயிச்சிட்டாங்கன்னா கொட்டுவாங்க எடுத்துன்னு வந்து அவர்கிட்ட. அது கூட கேட்கவே மாட்டார். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. ஒரு ஒரு குதிரையை விற்று விற்று சோறு போட்டு கடைசி நேரத்தில் எல்லா குதிரையும் போயிடுச்சு. நல்லா தூக்கத்தில் அவங்க பொண்டாட்டி தூங்குறாங்க, அவங்க மனைவி பத்துனுக்குறாங்க. நல்லா நைட்டில் எழுந்து கத்திரிக்கோல் எடுத்து தாலியை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தங்கத்தை எடுத்து செட்டியாருங்க தான் இப்போ தான் வியாபாரிங்க, அதை எடுத்து கடையில் போட்டு காசு எடுத்து வந்து சோறாக்கி போடு. அவங்க பொண்டாட்டி என்னங்க போ எல்லாம் போ வரும் போ.
குப்புசாமி சித்தரின் மாமனார்தான் குதிரைகளை வளர்த்து வந்தார் என்றும் இவர்களது குடும்பத்தை குதிரைக்காரம்மா வீடு என்றுதான் ஊர் மக்கள் அழைப்பார்கள் என்றும் மற்றும் ஒரு தகவலும் கிடைக்கிறது.
எங்கள் வீடு வந்து எங்கள் குதிரைக்காரம்மா வீடுன்னு பேர்.
குதிரைக்காரம்மா வீடு.
ஆமாம், எங்கள் எங்கள் தாத்தா வளர்த்துருக்காரு. இவர் வந்து குதிரைங்களாம் நிறைய இவர்கிட்ட நிறைய வந்துருக்குமா அந்த காலத்தில். குதிரைங்கள்லாம் நிறைய வந்துருக்குமா இவர்கிட்ட. அதை இவர் கொஞ்சம் அன்பாக பார்த்துக்கிட்டு முரட்டு குதிரை இல்லை அடம் சில இதெல்லாம் கட்டுப்பாடாத குதிரைலாம் எங்கள் எத்தனை இவருக்கால் விட்டுடுவாங்களாம். இவர் என்ன பண்ணுங்கிறார், அதை கொஞ்ச நாள் அவர் கூட பழகி வெளியில் கூட்டின்னு போயிட்டு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரம் ஒரு ஒரு குதிரைக்காக ஒரு டைம் எடுத்து அதான் இங்கே இங்கே விட்டுருவார் மாதிரி இருக்குது. அது பழகப்பட்டு அந்த குதிரைங்கள்லாம் இங்கேயே வரும் மாதிரி இருக்குது. அதுதான் நாங்கள் இந்த குதிரைங்கள்லாம் இங்கே வச்சுருக்கோம், நாங்கள் இது வச்சுருக்கோம்.
இல்லறத்திலிருந்து துறவரத்தில் ஈடுபட்ட குப்புசாமி தனது தாய் இறந்த போது கூட இந்த பக்கம் எட்டி பார்க்கவில்லை என்று கூறியவர்கள் இதற்கான பின்னணி காரணத்தையும் சொன்னார்கள்.
பற்றுப்படமே இருக்கக்கூடாதுன்னார். அது கூட விளக்கம் கூட சொல்லார். பட்டினத்தார ஒரு ஒரு இதில் தப்பு பண்ணிட்டார், ஆதிசங்கராச்சர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு. ஏன்னா தன்னோட தாய் காலமான பிறகு அவங்க அவங்க ஈம சடங்கு வந்து இவர்கிட்ட நின்று பண்ணாராம். அது கூட என்ன பண்ணாலும் அந்த பச்சை வாழை மாட்டை எரிய வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தன்னுடைய தாய்க்கு தான் நான் பண்ண, மற்றவங்க யாரும் பண்ணலைல்ல, அது தப்புன்னுவார் இவர். அதே மாதிரி எங்கள் பாட்டி இறந்தாங்க. அது மாதிரி இங்கே தான் ஃபஸ்ட்டில் இந்த இடம் காலி தான். அது அவ வந்து கூட எட்டி கூட பார்க்கல. கண்ணு எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஏன் என்னட்டான்னு சொல்லிட்டீங்க? இல்லை, சட்டையை கழட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். சட்டை உடலில் வந்து சட்டைன்னுவார். அது வேறு சட்டை போட்டுன்னு வரப்போகுது, அது அது கொஞ்ச நாள் பொறுத்து வரப்போகுது அப்படின்னு அவர்.
ஆரம்பத்தில் மணல் பகுதியாக இருந்த இந்த இடத்தில் எந்தவித வசதியும் இல்லாமல் தியானத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறார் குப்புசாமி siddhar.
இவர் ஆடை எதுவும் அணியாமல் நிர்வாண கோலத்தில் இருந்தார் என்றும் சொல்கிறார்கள். திருப்பதி வந்த பிறகுதான் இவர் ஆடையை துறந்தார் என்று ஒரு பின்னணி தகவலையும் சொல்கிறார்கள்.
ஆனால் ஃபேமிலி ஒரே ஃபேமிலி தான் அப்போல்லாம். இங்கேருந்து திருப்பதிக்கெல்லாம் நடந்து போவாங்களாம். அப்போ நடந்து போயிருக்கிறப்போ நான் வந்து ரெண்டு வயசுக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவர் ட்ரெஸ் போட்டே ஞாபகம் கிடையாது.
ட்ரெஸ் போடவே மாட்டாரா?
ஆமாம், இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை. ட்ரெஸ்ஸில் ஃபஸ்ட்லாம் போட்டு நின்றுருக்காரு.
ஆ.
ஆன்மீகத்தில் இருக்கிறப்ப ட்ரெஸ்லாம் போட்டு இருந்திருக்காரு. திருப்பதிக்கு போயிட்டு வர்றப்ப வந்து இங்கே இங்கேருந்து நடந்தே போவாங்களாம். அது போகிறப்ப நம்ம இங்கேருந்து கொடை ஒன்று தூ தூக்கின்னு போய் சாமிக்கு காணிக்கை பண்ணிவிட்டு ரிட்டன் வருவாங்க மாதிரி வருஷம் வருஷம். அப்போ ஒரு வாட்டி போகிறப்ப தான் எங்கள் தாத்தா வந்து யாரோ காமிச்சிருக்காரு. அப்போ நடப்பாதை தானே மலையிலெல்லாம். அப்போ எங்கள் தாத்தா யாரோ காமிச்சாங்களாம், பெரியவங்கன்னு சொல்லுவார், பேரெல்லாம் சொல்ல மாட்டார். எங்கள் பெரியவங்களை காமிச்சார் எங்கள் அப்பா. அவர் கூட நான் அவர் கூட நான் கூட இருக்கிறேன். அது போயிட்டு திருப்பதி போயிட்டு வர்ற நேரத்தில் இப்போ நல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் கட்டி போட்டு இது உள்ளே உட்காந்துருந்தவர்.
இந்த இடத்துல உட்கார்ந்து.
ஆமாம், உட்காந்தார்.
இவர் சாப்பிடும் முறை பற்றிய தகவலும் ஆச்சரியமாக இருந்தது. தட்டில் சாப்பிட வைத்தால் அதை சாப்பிட மறுப்பார் என்றும் தரையில்தான் சாப்பாடு போட்டு சாப்பிடுவார் என்றும் கூறுகிறார்கள்.
சாப்பாடு வந்து தரையில் தான் போடணும், மண்ணாக இருக்கும். எங்கள் அம்மா அழுவாங்க, அப்பா எங்களால் கொடுக்க முடியலப்பா, மனசு இல்லைப்பான்னுவாங்க எங்கள் அம்மா. இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு. இல்லைப்பா நான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு எங்கள் அம்மா எங்களை காப்பாற்ற வந்து வீட்டு வேலையில் சேர்ந்து தான் எங்களை காப்பாற்றுனாங்க எங்கள் அம்மா. இவர் எதுவுமே இது கிடையாது. பாட்டி வயசாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அப்போ எங்கள் அம்மா அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அந்த ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவருக்கு. அது இல்லைப்பா நான் கொடுத்துட்டு நான் வேலைக்கு போனேன்பா அது அப்படின்னா, அப்போ தான் அந்த தட்டில் ஒரு தட்டில் போட்டு கொடுத்தாங்க. அந்த தட்டை கூட என்ன சொல்லார், மறு நாள் வச்சா நான் குடும்பஸ்தனா, என்னை அந்த தட்டில் சாப்பாடு வைக்கிற நீ, நான் நான் குடும்பத்தை விட்டு வெளியில் வந்தோன்னாச்சும் எனக்கு அந்த தட்டில் சாப்பாடு கொடுக்காத அப்படின்னுவார். இல்லைப்பா நான் டெய்லியும் ஒன்று வாங்க முடியாதுப்பா எனக்கு அப்படின்னு. அப்போ இலையில போட ஆரம்பி அப்போ என்ன பண்ண கையில் உருட்டி போட்டாங்க. கொஞ்ச நாள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படவும் அப்போல்லாம் நான் தட்டில் சாப்பிட ஆரம்பித்தார்.
தனது தந்தை இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தனக்கு கனவு ஒன்று வந்ததாகவும் அதற்கு அடுத்த வாரமே தன் தந்தை சமாதி நிலையை அடைந்து விட்டார் என்றும் அவரது மகன் கூறுகிறார்.
சனிக்கிழமை சமாதியான கரெக்டாக அதுக்கு முந்தின சனிக்கிழமை நான் ஒரு கனவு கண்டேன். இங்கே வந்து நம்ம ரோட்டில் வந்து அந்த காசி மோடு சுடுகாடு இருக்குது. இங்கே சாவுலாம் இந்த ரோட்டில் தான் போவோம் நிறைய. அதே மாதிரி ஒருத்தரை இங்கே இங்கே ஒருத்தர் வந்து தூக்கிட்டு வர்றாங்க. நான் கனவு கண்டது. அவர் இறந்துட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து முன்ன வர்றப்போ வந்து ஒரு மேலே தாழ்த்தோட, ஆனால் அந்த சாவுன்ற இந்த இதில் வரல, ரொம்ப அட்டகாசமாக ஒரு மேலே தாளத்தோட பூவெல்லாம் போட்டு ரொம்ப இதாக வரோம், சந்தோஷமாக வர்றாங்க. அதில் ஒரு சாமி வந்து உக்காந்துன்னு இருக்கார். அவர் அவர் தூக்கின்னு வர அந்த இதில் இதில் நான் அவர் போய் கேட்குறேன்னா, சாமி நீங்கள் இறந்துட்டுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் இது மாதிரி உக்காந்து இருக்கிறீங்கன்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் ஜீவ சமாதி ஆக போகிறேன், என்ன அது மாதிரி தூக்கிட்டு வர்றாங்கோ அப்படின்னாரு. அதை செய்யின்ட்டு நாங்கள் வந்து இது மாதிரி நான் சொன்னேன். நான் அப்போ அவர் சொன்னார், இல்லைடா நீ அவனை இவனை கூப்பிட்றல்ல, அதெல்லாம் எவனோ ஒருத்தன் மறைவான், அது ஜாடு மாட அவங்க சொல்கிறான், இதுதான் சொன்னார் எனக்கு. அதே மறாவது வாரம் அதே சனிக்கிழமை மறாவது வாரத்தில் இவர் சம்மதியானார்.
குப்புசாமி siddhar தியானத்தில் இருக்கும்போது அவரது உடல் மினுமினுப்பாக இருக்கும் என்றும் அது அட்டமா சித்தி போன்ற ஒருவித சித்தி நிலை என்றும் கூறுகிறார்கள்.
அவர் உடல் வந்து குளிக்க மாட்டார், மலம் போனவொன்னு காலை விட மாட்டார், ஒரு ஸ்மெல்லு கில்லு அழுக்கு இழுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் ஃபுல்லாக நிஷ்டில் தான் இருப்பார், தியானத்தில் தான் இருப்பார். உள்ளே காலையில் வ யாருன்னா பார்க்க வர்றாங்க, காலைல பத்து மணி மேலே தான் உள்ளே வரணும். அதை விட நாலு மணிக்குள்ளே தான், நாலு மணி மேலே யாரும் சேர்க்க மாட்டார் அவர் உள்ளே. ஏன்னா ஃபுல்லாக நிஷ்டில் இருப்பார். அந்த நிஷ்டில் இருக்கிறப்ப உடம்பு பல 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 பலன்னு இருக்கும், சொக்க செவேன்னு இருக்கும். நம்ம ஒரு நாள் குடியில்னா குளியல்னா கூட ஸ்மெல்லு வருது, அழுக்கு வருது, எதுவுமே இருக்காது அவர். சில பேர் வருவாங்க, அம்மா நானே என்னம்மா சில லேடிஸ்லாம் சில டாக்டருங்கெல்லாம் வருவாங்க, நானே உடம்பு துணி இருக்கிறேன், துணி இல்லாத ஏம்மா என்னன்னு பார்க்குறேன். ஐயா உங்களை நான் அதெல்லாம் உங்கள் இது கிடையாது, உங்களை தரிசனம் பண்ணால் மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் உடம்பு வந்து அது எப்படி தான் தெரியல.
சென்னை திருவொற்றியூரில் உள்ள எல்லையம்மன் கோவில் தெருவில் ரோம மகரிஷிக்கு மடாலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ரோம மகரிஷியின் ஜீவசமாதி என்றும் Kaagapujandar என்பவரின் ஜீவசமாதியும் இங்குதான் இருக்கிறது என்றும் குறிப்பிடப்படுகிறது. யார் இந்த Roma Maharishi என்று தேடும்போது புராண ரீதியாகவும் செவிவழி செய்தியாகவும் பல தகவல்கள் கிடைக்கின்றன.
அதன்படி அஷ்டமா சித்தி பெற்ற பதினெட்டு சித்தர்களில் ரோம மகரிஷியும் ஒருவர். இவர் புசுண்ட மாமுனிவரின் சீடர் என்றும் சொல்கிறார்கள். இவரின் உடல் முழுவதும் ரோமம் முளைத்திருந்ததால் ரோமமுனி என்று காரண பெயர் வந்திருக்கிறது. ஒரு பிரம்மா இறந்தால் இவருடைய ரோமம் ஒன்று உதிரும் என்றும், மூன்றரை கோடி பிரம்மா இறந்தால் மட்டுமே இவருடைய வாழ்நாள் முடியும் என்றும் சொல்கிறார்கள்.
ரோமம் என்று பேர் வரும்போது ரோமம் என்று கூறடா, நாம் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, மூன்று கோடி ரோமங்கள் அவர் உடம்புல. அந்த ரோமத்தில் ஒரு ரோமம் உயிர்ந்தால் ஒரு பிரம்மனுடைய ஆயுள் காலம் முடியுது. அது இந்த உலகம் தோன்றும் போதே சொன்னவர் அகத்தியர், Roma Maharishi, அவர் அப்பா அம்மா Kaagapujandar. இந்த காகாபுஜண்டவருடைய ஜீவசமாதியும் ரோம மகரிஷியும் இதுவே திருவொற்றியூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரே தான் சிவபெருமான், அவரே தான் அம்மையப்பன். அதனால் வந்து அந்த ரோமத்தால் ஒரு ரோமம் இருந்தால் எத்தனையோ யுகத்துக்கு அப்பால் ஒரு பிரம்மனுடைய ஆயுட்காலம் முடியுது. அது எத்தனை யுகம்னு தெரியாது.
இவர் கும்பகோணத்தை அடுத்த கூந்தலூரில் தங்கி தவம் செய்து வரும்போது தன் தாடி வழியே பொன் வரவழைத்து அனைவருக்கும் கொடுத்து வந்தார் என்பதாகவும் மற்றும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. இந்த கோவில் எப்போது கட்டப்பட்டது அல்லது எப்போது இருந்து வழிபாட்டில் இருக்கிறது என்பதை பற்றி தெளிவான தகவல் கிடைக்கவில்லை.
இது எந்த காலத்தில் கட்டப்பட்ட ஆலயமோ எனக்கு தெரியாதம்மா. நான் ரொம்ப அறுபது வருஷமாக என் தாத்தா காலத்துலேருந்து உருவாக்கி வரேன். அறுபது வருஷமாக நடத்துகிறோம். ஏற்கனவே இருந்து வரலாறு பெற்ற கோயில் இதெல்லாம் வந்து என்னன்னு வந்து அறுபது வருஷமாக நடத்துகிறேன். அறுபது ஆண்டுகளாக இந்த பராமரித்து வரேன். என்னுடைய கண்ட்ரோலில்
ஆனா அது எப்போ பண்ணாங்கன்றது தெரியல, எப்ப கட்டினாங்கன்றது உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது தெரியாது ரெக்கார்டே கிடையாது. ரெக்கார்டு அந்த காலத்தில் எழுத படிக்க தெரியல, ரெக்கார்டு கிடையாது. அப்போல்லாம் மைதானம், கீரை தோட்டங்கள். இவருக்கு எவ்வளோ சொத்துக்குது எவ்வளோ இடங்குதுன்னு தெரியாது.
இந்த பெரியவர்தான் சுமார் அறுபது ஆண்டுகளாக இந்த கோவிலை நிர்வகித்து வருகிறார் என்றும், கோவில் அமைந்திருக்கும் இடம் மயிலாண்டவர் கோவில் என்று ஆவணங்களில் குறிப்பிடப்படுவதாகவும், மயில்கள் இங்கு மேய்ந்ததால் அந்த பெயர் வந்திருக்கலாம் என்றும் இவர் கூறுகிறார்.
இந்த கோயில் பேர் வந்து மயிலாண்டூர் கோயில் என்று ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் இங்கே பல மயில்கள் மேய்ஞ்ச இடம், நந்தவன தோட்டம், அத்தி மரம், அத்திக்காடு, மயில், ஆந்தைகள், வள்ளுவர், சேவல், குயில்கள் இது பாடுனதுனால அந்த காலத்தில் எழுத படிக்க தெரியாத காலத்தில் ரெக்கார்டில் மயிலாண்டவர் கோயில்னு எழுதியிருக்கிறாங்க. மயில்கள் வளர்ந்த இடம், மயில்கள் பறந்த இடம்.
இங்கு ரோம மகரிஷியின் ஜீவசமாதி என்று இந்த அமைப்பை குறிப்பிடுகிறார்கள். இதே போல காகபுஜண்டரின் ஜீவசமாதி என்று மற்றுமொரு அமைப்பை குறிப்பிடுகிறார்கள்.
Kaagapujandar சித்தர்களுக்கெல்லாம் siddhar என்று குறிப்பிடுகிறார். இவர் ரோம மகரிஷியின் தந்தையாகவும் குருவாகவும் சொல்லப்படுகிறார். சாகா வரம் பெற்ற இவர் காகம் வடிவில் பல யுகங்கள் வாழ்ந்ததாகவும் காகம் வடிவில் இருந்து கொண்டே பல நூல்களை எழுதியதாகவும் பல தகவல்கள் இவரை பற்றி கிடைக்கின்றன. கொல்லிமலை, பொதிகை மலை போன்ற பல மலைப்பகுதிகளில் தவம் இயற்றியதாக அறிய கிடைக்கும் Kaagapujandar இந்த இடத்தில் வழிபடப்படுகிறார்.
அகத்தியருக்கும் ரோம மகரிஷிக்கும் அவர் வந்து காகாபுஜண்டர்னால் பல யுகமாக யுக யுகமாக வாழ்ந்திருக்கிறார். Kaagapujandar காக்காயாக இருக்கிறார், பனைமரமாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைங்க, ஆமாம், குரு சி குரு சிஷ்யன் சொல்கிறதுல பிள்ளையாகவும் சொல்லலாம், சிஷ்யனாகவும் சொல்லலாம் அகத்தியரையும் அவரையும். அதேமாதிரி காக்காயாக இருக்கிறார், பனைமரமாக இருக்கிறார், நாணலாக இருக்கிறார், தர்பாராக இருக்கிறார். Kaagapujandar பல யுகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துக்கிறார். தர்பை பூநூலாக இருக்கிறார், தர்பையாக இருக்கிறார், பட்டை நெத்தியில் பட்டையாக இருக்கிறார், குருவாக இருக்கிறார், பனைமரமாக இருக்கிறார். நமக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக நடத்தி வர்றார். அவர் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, பரலோகத்தில். Kaagapujandar பல நூல்கள் எழுதினவர் மகான் Kaagapujandar. இன்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துருக்கிறாங்க ரோம மகர்ஷியும் ஆகா இவர் Kaagapujandar.
இரண்டு சித்தர்களின் வழிபாட்டு இடமாக இருக்கும் இந்த ஆலயத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவை கிடைக்கும் என்றும் தீராத பிரச்சனைகள் தீரும் என்றும் பலவித நம்பிக்கைகள் நிலவுகின்றன.
இந்த ஆலயத்துக்கு திருநெல்வேலி மாவட்டம் விருதாச்சலம், கும்பகோணம், மாயவரம், கூந்தலூர், பொன்பரப்பி, சின்னச்சேலம், ஆத்தூர் பல மக்கள் வந்து இங்கே வழிபட்டு இருக்கிறார்கள். சில அதிசயங்கள் காட்டியிருக்கிறார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்திருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உருவாகி இருக்குது. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீர்ந்திருக்குது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.